ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடாதே. நான் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் பிள்ளையே. என்னுடைய வாக்கை கேட்டு அதன்படி நடக்கும் என் தங்கமே. அப்போதுதான் உனக்கு என்னை பற்றி புரிய வரும். தங்கமே, காரண காரியங்கள் இல்லாமல் உன் நேரத்தை வீணடிக்க சொல்ல மாட்டேன் நான். என் வாக்கை கேளென் பிள்ளையே என்று உன்னை பார்த்து சொல்கிறேன் என்றால் அதில் மிகப்பெரிய ஒரு அர்த்தத்தோடுதான் உன்னை தேடி வருவேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் எத்தனையோ வலிகளை சுமந்து கொண்டிருக்கும் நீ உனக்கு மிகப்பெரிய வலியாக நினைப்பது என்ன தெரியுமா? உன் மனம் விரும்பும் உறவோடு பேசாமல் இருப்பது. உன் வீட்டிற்குள்ளேயே இருந்து கொண்டு ஒரு உறவோடு சரியாக பேச்சுவார்த்தை இல்லாமல், முகத்தை பார்த்தாலும் பேசுவதற்கு பிடிக்காமல் ஓரிரு வார்த்தையில் அந்த இடத்தை விட்டு நகர்வது உனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் எதை விரும்பினாலும் அதை அளவோடுதான் விரும்புவாய். ஆனால் உன் துணையையும் சரி, உன் பிள்ளைகளையும் சரி, நீ உயிருக்கும் மேலாக நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் உயிராக நினைக்கிறாய், உன் உலகமாக நினைக்கிறாய். அந்த குடும்பத்திற்காகத்தான் நீ இத்தனை தூரம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதை வேண்டுமானாலும் சமாளித்து வந்து விடுவேன் என்ற தைரியத்தையும் பெற்றிருக்கிறாய். அப்படி இருக்கும் இந்த நேரத்தில் உன்னுடைய உறவு உன்னை விட்டு, இந்த உலகத்தை விட்டு போகப் போகிறது என்று நான் ஏன் சொல்ல வந்தேன் என்ற காரணத்தை புரிந்து கொள். தங்கமே, நீ உறவிழந்து அத்தனையும் இழந்து தன்னந்தனியாக அனாதையாக நிற்க வேண்டும் என்பதுதான் உன் எதிரியின் எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அவன் நினைப்பது போலத்தான் உன் வீட்டிற்குள்ளும் நடந்து கொண்டிருக்கிறது. உன் பிள்ளைகள் உன் பேச்சை மதிப்பதில்லை. உன்னுடைய துணைக்கும் உனக்கும் நல்ல உறவு என்பதே இல்லை. இப்படி ஒருத்தர் மீது ஒருத்தர் பழியை போட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காமல் வீட்டிற்குள்ளே எலியும் பூனையுமாக இருக்கும் உறவுகளை நினைத்து நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த இடத்தில் நான் சொல்ல வருவது என்ன தெரியுமா? வருத்தப்பட்டால் மட்டும் போதாது என்று சொல்ல வந்தேன். இந்த உலகத்தை விட்டு உனக்கு உயிராக இருக்கும் உறவு பிரிந்து விட்டால் இந்த ஜென்மத்தில் அந்த உயிரை பார்ப்பாயா? இல்லை எந்த ஜென்மத்தில் அந்த உயிரை நீ பார்ப்பாய்?
தங்கமே, அந்த உயிரை இழந்துவிட்டால் மீண்டும் கண்களால் பார்க்க முடியாது என்று இருக்கும்போது இந்த பகையும் வெறுப்பும் எதற்கு என் தங்கமே? நான் சொல்ல வருவதை முழுமையாக புரிந்து கொள் பிள்ளையே. யாருக்கு எந்த நேரத்தில் இறப்பு வரும் என்று சொல்ல முடியாது. இது போல கட்டத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது எத்தனை சுகமானதாக இருக்கும். நான் வெளியே சென்று விட்டு கொடுத்து விடு என்று சொல்லவில்லை. வெளியே இருக்கும் நபர்களிடம் தோற்று போய்விடு என்று சொல்லவில்லை. உன் வீட்டிற்குள் உன் பிள்ளைகளிடத்திலும் உன் துணையினிடத்திலும் தோற்று போனால் வெளியே யாரிடத்திலும் நீ தோற்று போக வேண்டிய அவசியமில்லை பிள்ளையே. வெற்றிதான் உனக்கு கிடைக்கும். விட்டு கொடுத்தால் வாழ்வு கெட்டியாகும். தாழ்ந்த இடத்தில்தான் தண்ணீர் நிற்கும் என்பதை புரிந்து கொள். உறவு என்பது ஒரு முறை வருவது. இந்த உறவு இந்த ஜென்மத்தில் உனக்கு கிடைத்தது. இன்றோ நாளையோ மறுநாளோ யாராக இருந்தாலும் மரணம் என்பது பொதுவான ஒன்று. அதுவரை உனக்கு கிடைத்த உறவை வைத்து சந்தோஷமாக இரு. உன் பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேசு, உன் துணையிடம் மனம் விட்டு பேசு. இறங்கி போனால் தவறு இல்லை பிள்ளையே. உன் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக்கொள். பிறர் எதிர்பார்ப்பதை நடத்தி விடாதே. உன் உறவை கெட்டியாக பிடித்துக்கொள். யாருக்காகவும் அதை சுலபத்தில் விட்டு விடாதே என்று கூறத்தான் வந்தேன் அன்பு பிள்ளையே. தெரிந்து கொண்டாயா நான் எதற்காக இப்படி சொன்னேன் என்று புரிந்து கொண்டாயா? புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைத்து நல்லதே செய், நல்லதே நடக்கும். உன் அன்னை உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, கலங்காதே, நல்லது நடக்கும். உன் தாய் உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரம் செய்து தீமையை ஒழித்து கட்டு. ஓம் சக்தி. நன்றி.